வணக்கம் நண்பர்களே. முதல் நாள் கொடைக்கானல் டூரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம thirumoorthi falls பக்கத்துலேயே ஒரு மண்டபத்திலேயே தங்கிட்டோங்க. ஸோ ஒரு பஸ்ஸில் டூர் போனதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தனித்தனி ரூம் எடுத்து தங்க முடியாது இல்லையா? அதனால் ஒரு கல்யாண மண்டபமாக பார்த்து அந்த ஹால்லேயே நைட்டு படுத்து தூங்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு 10 மணி இருக்குங்க. நைட்டு 10 மணிக்கு இப்படியான இடத்துக்கு பக்கத்தில் தான் நாங்கள் தூங்குறோம் அப்படின்லாம் தெரியாது. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு பார்த்தா தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்கி இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டே இந்த thirumoorthy dam இருக்குங்க. ஸோ இது திருமூர்த்தி ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சேமித்து வைக்கிறாங்க. ஸோ இங்கே பார்க்கு மாதிரி அப்போ செஞ்சுருப்பாங்களாட்டுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் பாருங்கள் எப்படி கிடக்குதுன்னு. ஸோ எல்லாம் உட்காந்து சூப்பராக போட்டிங் போகிறதுக்கெலாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. போட்டிங்லாம் இருக்குது. ஆனால் அங்கே இப்போ அது பராமரிப்பு இல்லாமல் எல்லாமே உடஞ்சி போய் கிடக்கு. ஸோ இந்த இடத்துல தாங்க நாங்கள் தங்கி இருந்தோம். அதுக்கு ஆப்போசிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேம் இருக்குது. ஸோ பாருங்கள் மழைலாம் எப்படி சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி அருவிக்கு கிளம்புனோங்க. இதுதாங்க நாங்கள் வந்த பஸ்ஸு.
ஆமா.
ஸோ அப்படியே முடிச்சுட்டு அப்படியே காலையிலேயே போயிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு போகணும், போயிட்டு குளிச்சுட்டு வந்துருங்க அருவியிலேயே அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லாவே தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. அப்படியே அந்த இடத்துல இருந்து நாங்கள் நடந்தே போனோம். ஏன்னா அருவி பக்கத்துலேயே தான் நாங்கள் எடுத்திருந்த மண்டபமும் இருந்துச்சு. அப்படியே ஒரு நடந்து போனால் என்ன ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. ஸோ இதுதாங்க thirumoorthy temple. So thirumoorthy temple அப்படின்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 தெய்வமுமே இங்கே இருக்குது ஆட்டுக்கு.
கோயிலா?
ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு திருமூர்த்தி டெம்பிள்னு வச்சுருக்கு. ஸோ பக்கத்துலேயே அதோட அருவி இருக்கிறதுனால திருமூர்த்தி ஃபால்ஸ்னு வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் காலையிலேயே போயிட்டோம். காலையிலேயே டோர் ஓப்பன் பண்ண மாட்டாங்களாட்டுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
சார் தண்ணி வர்றத பார்க்கலாம்.
ஸோ 9 மணிக்கு மேலே தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அருவியிலேருந்து வர்ற தண்ணி தாங்க இது அப்படியே அந்த டேமுக்கு போகுதுங்க. இது பக்கத்துலேயே தான் டேம் இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் அந்த டேமுக்கு போகுது.
ம்.
ஸோ அந்த ஒரு வழி தான் உள்ளார போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த பாலத்துக்கு முன்னாடி இப்பொழுதைக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் எங்களால் வந்து உள்ளார போக முடியல. ஸோ அவங்க எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம் தண்ணியெல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஜாலியாக டிக்கெட் எடுத்துக்கிட்டு, டிக்கெட் ரொம்ப ரேட்லாம் அதிகமாகலாம் இல்லை, 5 ரூபாவோ 10 ரூபாவோ தான் நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. ஸோ 10 ரூபான்னு நினைக்கிறேன் டிக்கெட்டு. ஸோ அது டிக்கெட்டு வாங்கினதுக்கப்புறம் அந்த டிக்கெட்டை வந்து அவங்கக்கிட்ட காமிப்பாருங்க, அதில் எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்கள். ஸோ 10 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு டிக்கெட்டு. ஸோ கொடுத்துட்டு அப்படியே நடந்து போனோம். ஸோ உள்ளார ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோ டிஸ்டன்ஸு. ஆனால் ஜாலியாக அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே உள்ளார போனோம். ஸோ வெயில் அதிகமாக இல்லை, காலையிலேயே நாங்கள் போயிட்டதுனால எங்களுக்கு எந்த அலுப்பும் இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் உயரம் படிக்கட்டு ஏறுற மாதிரியும் அப்படி இருக்கும். ஸோ அதிகபட்சமாக மோஸ்ட்லி சமதளமாக தான் இருக்கும்.
பார்த்துக்கோங்க.
நல்லா நடந்து போகலாம். அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே ரொம்ப தூரம் நடந்து போனோம்.
அவர் மீன்
எங்க எந்த எந்த இருக்கு, எந்த இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இல்லைன்னா 1 கிலோமீட்டரு வராது, 1 கிலோமீட்டருக்கு கம்மின்னு தான் சொன்னாங்க.
மீன் போகுது.
அப்படியே ஜாலியாக நடந்து பார்த்துக்கிட்டே போனோம். நீங்களும் அதை பாருங்கள், அந்த வேதான் நீங்கள் பார்க்குறது. ஸோ காலையிலேயே வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. வழியில் அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், எங்கேயுமே சும்மா இருக்காது, எல்லாமே மரம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதே டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற ஐட்டம் இந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கிட்டு போகக்கூடாது.
ம்
ஏன்னா வழி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குங்க. ஸோ நம்ம ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா தப்பிக்கவே முடியாது அதுக்கிட்ட இருந்து. ஸோ நான் கூட வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் இல்லைங்க, அந்த ஃபால்ஸுக்கிட்ட போயிட்டு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேங்க.
கொடு கொடுத்துரு.
குரங்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை உள்ளே அலோவ் பண்ணவே இல்லை. ஏன்னா கையில் வந்து பேக்கு தான் எடுத்துக்கிட்டு போயிருந்தேன், அதுவும் பின்னாடி தான் மாட்டியிருந்தேன், அதில் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை விடவே இல்லை. ஸோ அந்த வீடியோ இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த டைமில் நான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டதுனால என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. ஸோ ரொம்ப பயந்து போயிட்டேன், எங்கே நம்ம மேலே ஏறி ஏதாச்சும் குரங்கு செராச்சி விட்டுருதோ அப்படிங்கிற ஒரு நிலமை தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து என்ட்ரன்ஸ் உள்ளார போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு, அதில் ஒரு ஆள் தான் நடந்து போக முடியும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு முன்னாடியும் பின்னாடியும் மாட்டிக்கிட்டேன். ஸோ எங்கேயுமே போக முடியாத மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கின சூழ்நிலையும் உருவானுச்சு.
இது முன்னெல்லாம் இதெல்லாம் நம்ம காட்டிலே இருந்துச்சு.
இந்த மாதிரி தாங்க ஸ்டெப்ஸு போகிற வழியில் ஃபுல்லாகவே இருக்கும்.
நீ 80s, நான் 90s. ஏய், அதுல துளுத்து இருக்கு பாரு, அழகா இருக்குல்ல?
பாரு.
பொறுமையா இறங்குடா. கையா புடுறா கையா. இங்க பாரு, லெஃப்ட் சைடு நீ தான் போகணும், இல்லாட்டி நில்லு. நில்றா.
நம்ம போனா எல்லா இடமுமே குரங்குதான். பார்த்துவாங்க. ஐயா, என்னங்க இவ்வளோ? நீங்க இந்த இதெல்லாம் ஒரு வியூ தானே. பாறை, பாறைக்கு இடுக்குல தண்ணி.
மூடிட்டுல நல்லா பைய
ஆ, ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன், நீ கவலைப்படாத.
தண்ணி ஊற்று.
ம்.
ஒன்னாவே போகலாம்.
நாம வந்து அங்க நிக்க இப்படி போய் இப்படி வந்து
இவ்வளோ தூரம் இருந்தா நான் வந்திருக்க மாட்டேனே. இதான் தண்ணி தான் இங்க வருதா?
இதில் என்ன உட்காரு, டக்குன்னு கொடுக்குற ரெண்டு முறுக்கு என்ன வாயில போட்டு முழுங்கிடு. உட்காரு.
இந்த குரங்கு வரல தானே?
தெரியல, இரு நான்
முடியலங்க, எரிச்சலா வருங்க. இதெல்லாம் நான் என்ன இவ்வளோ தூரம்? ஐயா, அது போகணும் போலக்கு இன்னும் இல்லை. ஒரு ஆசைக்கு பார்க்க வந்தா வெறுத்து போய் தான்.
300 மீட்டர் சொன்னாங்க, 900 மீட்டர் சொன்னாங்க.
அதுவா இவ்வளோ கிலோமீட்டர்?
அவ்வளோதான். ஏறி இறங்குனா அப்படி உங்களுக்கு தெரியுது. 900 மீட்டர் தான்.
சமமா இருந்தா கூட போயிடலாம். அப்பலாம் ஆமா, இங்கதான் இருக்குன்னு சொன்னாங்க. இல்ல, அங்க போர்டு போட்டிருந்துச்சு, புலிதான் வர்றதுக்கு சான்சஸ். ஐயோ,
சவுண்டு கேட்குது பாருங்க, நம்ம குளிக்கிறாங்க.
புலி வந்தா இருக்கிற முறுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க, ஓடிடுவாங்க. இது சாப்பிட்டுக்கிட்டு உட்காரு தாயி, நான் கிளம்புறேன். எப்படி எல்லாம் இதுல ஏறி வராங்க பசங்களுக்கு?
ஃபால்ஸ் கிட்ட போன உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும்.
அதுதான் வயசு போன காலத்துல
அப்படியே பார்த்திங்கன்னா தண்ணி ஓடுறது, அங்கே ஊற்றுறது, இது எல்லாமே சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சவுண்டு வரும் பாருங்க. அந்த தண்ணி ஊற்றுற சவுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி ஓடுற சவுண்டு இது எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த மலையிலேருந்து உருண்டு வந்த பாறைகள்லாம் அங்கங்கே அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
தமிழ் மண்ணுன்னு வச்சுருக்கேன் அது சேனல்.
அங்கெல்லாம் நின்றுக்கிட்டு நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல தாங்க நான் குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஸோ பின்னாடி வந்து பேக் மாட்டியிருந்தேன். இந்த ஸ்டெப்பில் ஏறின உடனே குரங்கு ரெண்டு பக்கமும் வந்து கவர் பண்ணிடுச்சு.
எங்க அந்த பாட்டு? அது நம்ம பேக் வச்சிருக்கோம், ஏதோ இருக்குன்னு நினைச்சிக்கிச்சு.
அதான் அதான்
ஒண்ணும் இல்லைங்களே, துணி தானே இருக்கு.
ஸோ இப்போ ஏறுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஃபுல்லாகவே வெறும் குரங்குகள் தான் நிறையா இருந்துச்சு. எப்படிடா போகிறது அப்படின்னு தயங்கி தயங்கி தான் நின்றுக்கிட்டே இருந்தேன்.
கையில் ஏதாச்சும் குச்சி இருந்தால் தானே, குச்சி இருந்தால் ஓடிடும்.
பாருங்க, எனக்கு முன்னாடியும் அவங்களும் தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இது ஃபுல்லாகவே குரங்கு இருந்துச்சு.
என்னாடி வம்பா இருக்கு. அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டோம். வித்தக்கு வித்த சீக்கிரம் போக முடியல நம்மளால.
முன்னாடி போகிறவங்களும் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் போகிறாங்க. ஏன்னா ஃபோனு கூட அப்படியே நம்ம இஷ்டத்துக்கு எடுக்க முடியல.
ஓடுதான் ரொம்ப ஓடுங்க வேற பாப்போம்.
ஏன்னா ஃபோனை குரங்கு பிடுங்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கூட நான் கீழே வச்சுக்கிட்டேன்.
அது அந்த மூஞ்சி.
அதனால தான் கிளியராக எடுக்க முடியல.
எங்க ஜென்ஸ் வராங்க, நம்ம பின்னாடி அப்படியே ஓடிடுவோமா?
தயங்கி தயங்கி அப்படியே ஏறுறோம்.
எங்க
ஃபோனை அப்படியே கீழேயே வச்சுக்கிட்டு தான் நான் போகிறேன்.
நீ நவரு, நான் நடுப்புற போயிடலாம்.
போ போ.
வாங்க போலாமா? என்ஜாய் பண்ணலாமா?
I think நான் குரங்குகிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கப்புறம் போனேன். இந்த இடத்துல கொஞ்சம் கட்டாயம் இருக்கும். ஏன்னா அந்த டைமில் நான் குரங்குகிட்ட மாட்டிக்கிட்டதுனால ஸோ ஃபுல்லாக எடுக்க முடியல. ஒரு வழியாக ஃபால்ஸ் பக்கம் அந்தாண்ட பக்கத்தில் போயாச்சு. ஸோ ஃபால்ஸில் எடுத்த வீடியோ எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.